கோவையை சேர்ந்த தொழில் மற்றும் கட்டுமான நிறுவனங்கள், சிறு குறு தொழில் அமைப்புகள் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். கட்டுமான நிறுவனங்களின் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் sp velumani சிறப்புரையாற்றி வருகிறார். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
அம்மா இருக்கும்போதே சில பல திட்டங்கள்லாம் கொண்டு வந்தோம். எடப்பாடியார் வந்த பின்னால் கோயம்புத்தூருக்கு அதிகமான திட்டங்கள் கொண்டு வந்தோம். குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்னால் வந்து எந்த சாலையும் உங்களுக்கு எல்லாம் தெரியும், அகலப்படுத்தி டிவைடர் வச்செல்லாம் போடல. கோயம்புத்தூர் கூடிய எல்லா சாலைகளும் நம்ம தான் போட்டோம். கோயம்புத்தூர் முக்கிய சாலைகள்லாம் உங்களுக்கு தெரியும். அவிநாசி ரோடு, திருச்சி ரோடு, அதே போல் Thondamuthur road, Siruvani road, Palakkad main road, Pollachi road, Sathy road, Mettupalayam road, இதுதான் முக்கியமான ரோடு. இந்த சாலைகள் பூரா முழுமையாக அமைக்கப்பட்டு அனைத்து எல்லா பக்கம் பாலங்கள். பொள்ளாச்சி ரோடுல ஃபஸ்ட்டு நான் போனாலே பொள்ளாச்சி நம்ம டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரியா போனால் கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஆகும். அந்த ரோடு வந்த பின்னாடி இன்னைக்கு இருபது வருஷம் நான் பொள்ளாச்சி போயாரு. இன்னைக்கு மேட்டுப்பாளையம் ரோடு கடைசி ஒரு பாலம் இன்னைக்கு பெண்ணாய்ப்பாளையம் பாலம் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு எங்கள் மேட்டுப்பாளையம் போகிறவங்க வளர்ச்சி கட்டுமான பணிகள் மட்டுமில்லை, அடிப்படை திட்டங்கள் இன்னைக்கு அதிகமான திட்டங்கள் நம்ம கொண்டு வந்தோம். பாலங்கள், சாலைகள் மட்டுமில்லை, எல்லா கூட்டு குடிநீர் திட்டம் நம்ம தான் கொண்டு வந்தோம். புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் சிறுவாணி குடிநீர் வந்து, அதுக்கு முன்னால் அம்மா இருக்கும்போது மூன்றாம் கூட்டு குடிநீர் திட்டம் நான் தான் அதுக்கு அமைச்சர். அது கொண்டு வந்து இப்போ தான் தண்ணி வரப்போகுது. இது குடிநீர் வரும்போது யாரோ பேசும்போது கூட சொன்னாங்க, சரி அத்திக்கடவு சிறுவாணி தவிர மாற்று திட்டம், மாற்று திட்டத்துக்கு வாய்ப்பே இல்லை. மாற்று திட்டம் ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி ஒன்று அம்மா இருக்கும்போது கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு ஆழியார் கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு வந்திருக்கோம். அங்கே எப்பவுமே தண்ணி கொடுக்கு நமக்கு வந்து பெரிய சோர்ஸே நமக்கு வந்து அத்திக்கடவு தான். சிறுவாணி குடிநீர் அங்கே அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா டேமில் வந்து உங்களுக்கு தண்ணி போயிடுச்சுன்னா சோர்ஸ் மாற்று திட்டம் தான் நம்ம வந்து அத்திக்கடவு. அத்திக்கடவுல எப்பவுமே தண்ணி இருக்கும். அது மூன்றாவது ஸ்கீமும் அதில் தான் பண்ணியிருக்கிறோம். ஆகவே இந்த திட்டங்கள் உங்களுக்கு வேற ஸ்கீம், மாற்று ஸ்கீம் அப்படின்னா நம்ம வந்து எப்படின்னா கடல் நீர் குடிநீர் திட்டம், அது சென்னையெல்லாம் சாத்தியம் வந்து சாத்தியம் இல்லை, பக்கத்தில் இல்லை. ஆகவே முடிந்த அளவுக்கு என்னென்ன திட்டங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீம் வந்து குறிப்பாக நம்முடைய டிஸ்ட்ரிக்டாக நான் அமைச்சராக இருந்தால் கொண்டு திட்டத்தை கொண்டு வந்தேன். எடப்பாடியார் முதலமைச்சர் இருந்தார். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் சிட்டி பற்றி பேசுறீங்க. ஸ்மார்ட் சிட்டி வந்து ஸ்மார்ட் சிட்டியை பொறுத்தளவுக்கு இந்தியாவில் வந்து நூறு சிட்டி கொடுத்தாங்க. அதில் அம்மா தான் நேராக போய் அதில் பன்னெண்டு சிட்டி எங்களுக்கு வேணும்னு சொல்லி போட்டு அப்புறம் பாரத பிரதமர் கேட்டாங்க, கண்டிப்பாக அது வேணும்னு சொன்னாங்க. அந்த இதில் வந்து பதினோரு சிட்டி அம்மா வாங்கி கொடுத்தாங்க. அந்த பதினோரு சிட்டி தான் முடியும் முழுமையாக அது மத்திய அரசாங்கம் பண்ண கிடையாது, ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். என்ன பண்ணணும்னு எல்லாம் முடிவு பண்ணுறது அம்மா, எப்படி பண்ணணும்னு சொல்லி போட்டு அவங்க வந்து அந்த வரைமுறை கொடுத்துருவாங்க.
இதில் முழுமையாக கோயம் மாவட்டத்துக்கு எட்டு குளங்கள் தான் செய்து கொடுத்துருக்கோம். ஒன்பதாவது குளமாக குறிச்சிக்குளம் நான் தான் ஸ்பெஷலாக, ஏன்னா நாங்கள் இருக்கிற ஏரியான்னு சொல்லி போட்டு இதெல்லாம் வந்துருச்சுன்னு சொல்லி ஸ்பெஷலாக அதை கேட்டு வாங்குறோம். அது எங்கள் துறை வந்து அதுபோல் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இதுவரையிலும் இன்னைக்கு மத்திய அரசாங்கம் விருது வாங்கிட்டு இருக்குது, இதுவரையிலும் வாங்கியிருக்கு, இந்த இதுவரையிலும் வாங்கியிருக்கு. ஆகவே இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிறவங்கெல்லாம் இங்கே வந்து பார்த்துட்டு போகிறாங்க, இப்படி தான் செய்யணும்னு சொல்லி போட்டு இப்படி அப்படி வந்துச்சு. அதே போல் அரசு மருத்துவமனை எடுத்துட்டிங்கன்னா மிகப்பெரிய பிரைவேட் ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுத்துருக்கோம். இதெல்லாம் நம்ம பண்ணி கொடுத்தது. பார்த்தீங்கன்னா இருதய அறுவை சிகிச்சை இங்கே செய்கிறோம், சிறுநீர் மாற்று அறுவை சிகிச்சை இங்கே செய்கிறதுலாம் சென்னை போயிட்டாங்க நம்முடைய ஏழை மக்கள்லாம் இங்கே பண்ணுறோம். கேன்சருக்கு மட்டும் இருபத்தி கோடி மிஷின் வாங்கி கொடுத்துருக்கோம் நான் இருக்கும்போது. இப்படி பண்ணி பிளாஸ்டிக் சர்ஜரிக்கு ஆறு கோடி மிஷின் வாங்கி கொடுத்துருக்கோம். இப்படி என்னென்ன தேவையோ பண்ணி அதே போல் கிராம மருத்துவமனை எல்லாம் மேம்படுத்தியிருக்கிறோம். இன்னும் கலெக்டர்ஸ் பில்டிங் கட்டி கொடுத்துருக்கோம், எஸ்பி ஆஃபீஸ் பில்டிங் கட்டி கொடுத்துருக்கோம், ஆறு புதிய கல்லூரி கொடுத்துருக்கோம். எந்த மாவட்டத்தில் இல்லை. நாங்கள் வந்து எடப்பாடி கிட்ட ஆறு புதிய கல்லூரி ரெண்டாயிரம் ரூபாய் ஃபீஸுக்கு நம்முடைய படிக்கிறாங்க. கோயம் மாவட்ட மக்கள் எங்களுக்கு எப்படி பதினோரு பதினோரு சதவீதம் வெற்றி கொடுத்தாங்க, பத்து இல்லை பதினொன்று நாற்பது சதவீதம், பதினொன்று பதினொன்று முழுமையாக கொடுத்தாங்க. திமுக ஆட்சி இருந்தாலும் முழுமையாக வெற்றி பெற வைத்தாங்கன்னா இந்த கொண்டு திட்டங்கள் தான். இன்னைக்கு கோயம்புத்தூர் நம்ம மாற்றி அமைச்சிருக்கோம். நிறைய பேர் வெளிநாட்டுக்கு வந்தவங்க வந்த போது சொல்றாங்க இவ்வளோ பாலங்களா, சென்னையில் தான் பாலங்கள், அவிநாசி ரோடு பாலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சென்னை ஃபண்டு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. எடப்பாடி வந்து வர வாய்ப்பு இல்லைன்னா நீ கண்டிப்பாக பண்ணணும்னு பத்து கிலோமீட்டர் அந்த பாலத்தை அம்மா அரசு எடப்பாடியார் அவர்களே முதலமைச்சர் அந்த ஃபண்டை கொடுத்தாங்க. அதே போல் அத்திக்கடவு திட்டம் உங்களுக்கு தெரியும், எழுபது வருஷம் போராடிட்டு இருந்தாங்க. அதுவும் நான் போய் பேசும்போது நான் நீங்கள் ஒரு விவசாய முதலமைச்சர் வந்துட்டீங்க, எங்களுக்கு பண்ணி கொடுங்க, நீண்ட காலமாக எங்களுக்கு இது மூத்தவர்கள் முன்னோர்கள்லாம் போராடிட்டு இருக்காங்க, எழுபது வருஷமா உண்ணாவிரதம் போராட்டம், எல்லாரும் வர்றாங்க, அரசியல்வாதிகள் எங்களை போகிற அரசியல் போகிறாங்க, கூட கலந்துக்கிறாங்க, அதே போல் உங்களுக்கு நாங்கள் ஆதரவு சொல்லிட்டு போகிறாங்க, அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை, நீங்கள் தான் அது பண்ண முடியும்னு சொல்லி போட்டு அவர்கிட்ட பேசி அந்த திட்டங்கள் வந்து அப்போ அவரும் சொன்னார், தம்பி மத்திய அரசு கொஞ்சம் நிதி வாங்குவோம், அதிக நிதியாக இருக்குது, மீதி நம்ம போட்டு செய்வோம்னு சொன்னாங்க. இல்லை இல்லை மத்திய அரசு நிதி எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் அது கரெக்டாக பண்ணுறதில்ல இந்த திட்டத்தை பொறுத்தளவுக்கு, ஆகவே நம்மளே பண்ணணும்னு சொல்லி போட்டு அவர் அவரே நிதி ஒதுக்கி வந்து அடிக்கல் நாட்டினார். தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வேலைகளை முடிச்சுட்டு தான் போனோம். அதே போல் ஏர்போர்ட் விரிவாக்கம் உங்களுக்கெல்லாம் தெரியும், நீண்ட கால பிரச்சனை. ஏர்போர்ட் விரிவாக்கம் ஆச்சுன்னா பூரா ஃப்ளைட்டு கொச்சின் போயிட்டு இருக்காங்க, கார்கோ ஃப்ளைட் எல்லாம். அது இங்கே வந்துன்னா நிறைய கார்கோ ஃப்ளைட், இந்த கூட்ஸ் நிறைய குடோன் ஆகும், நிறைய பெரிய டெவலப்மெண்ட் ஆகும், ஐடி கம்பெனி கொண்டு வரும். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பத்தாயிரம் ஐம்பதாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாகும். திருப்பூர், நீலகிரி டீ கம்பெனிங்க, திருப்பூர் கூட்ஸ் எல்லாமே போகும். அது மட்டும் இல்லை, ஃபாரின் நல்லா துபாய் ஃப்ளைட் கேட்டிருக்காங்க, நிறைய ஃபாரின் ஃப்ளைட் வரும். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ வேல்யூ, அது கிட்டத்தட்ட ஐநூறுரூவாய்க்கு இடம் எடுக்கணும், கிட்டத்தட்ட ஒரு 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 நானூறு ஐநூறு வீடு போகும், நிறைய கம்பெனிகள்லாம் போகும். அவங்க ஜீரோ வேல்யூ பண்ணிட்டாங்க. இதை வந்து இதுதான் போராடிட்டு இருந்தாங்க. எடப்பாடி முதலமைச்சர் வந்தப்ப நான் போய் சொன்னேன், ஜீரோ வேல்யூ எடுக்கணும், இது பண்ணி தரணும், இது முக்கியமான கோயம்புத்தூர் டெவலப்மெண்ட் சொல்லி போட்டு பேசி அதாவது அதுக்கப்புறம் சீஃப் செக்ரட்டரி நேராக கூப்பிட்டு வந்தாங்க. கத்தார் கூப்பிட்டு வர வச்சு, ராஜாமணி கலெக்டர் வர வச்சு அவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு பேசணும். இந்த ஐநூறுரூவாய்க்கு எடுக்கிறதுக்கு ஜீரோ வேல்யூ எடுத்து விட்டு அவங்களுக்கு தேவையான அவங்களுடைய இடம், அவங்களுடைய இடத்த வந்து நம்ம ஜீரோ வேல்யூல எடுத்தால் ஒன்றுமில்லாமல் எடுக்கிற மாதிரி அது எப்படி சரியா இருக்கும்? அவங்களுடைய அவங்க இடம், அவங்களுடைய தாத்தா முன்னோர்கள் சொத்து, பரம்பரை சொத்து, அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு முன் வராங்க. நியாயமான விலையை நிர்ணயிச்சு அதெல்லாம் எடுத்தோம். இன்றைக்கி அவங்கெல்லாம் எங்களை பாராட்டிட்டு இருக்காங்க. எந்த அதில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்து தெரியும், அது எந்த இதுவுமே கிடையாது, எந்த மிஸ்யூஸ் இல்லாமல் நேரடியாக அந்த பணத்தை அவங்களுக்கு போகிற மாதிரி பண்ணணும். சின்னது இல்லை. அது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்னும் நிறைய ஒவ்வொன்றா சொல்லிகிட்டே போகலாம். இத்தனை டெவலப்மெண்ட் நம்ம கோயம்புத்தூர் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லை, நாங்கள் இருக்கும்போது நீங்கள் எல்லாம் முக்கியமாக சொல்லிட்டு இருக்கிறீங்க, எல்லாம் சிவில் சம்மந்தப்பட்டவங்க, எப்படி உங்களுக்கு வந்து வளர்ச்சி சரி, தொழில் சரி, எப்படி நடந்தது சரி, நாங்கள் இருக்கும்போது எந்த அப்ரூவலாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு எப்படி நடந்தது, இன்னைக்கு எப்படி இருக்கு, ஏன்னா அதை சொல்லி ஆகணும்ல. இன்னைக்கு சாதாரணமாக நீங்கள் வந்து ஒரு லோடு மண் உங்க சொந்த இடத்துல எடுத்தாலும் எடுக்க முடியாது, இன்னொருத்தர் கப்பம் கட்டணும். நான் நாங்கள் பத்து வருஷம் அப்படி நடந்ததா? எதுவுமே கிடையாது. ஒரு ஃபேக்டரிக்கு கூட நாங்கள் போய் வசூல் பண்ணது கிடையாது, ஒரு கம்பெனிக்கு போய் நின்னது கிடையாது. எல்லாத்துக்கும் உதவிதான் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு ஒரு வண்டி லாரி இல்லை மண் எடுத்துட்டு வர முடியாது. இன்னைக்கு யாராவது எல்லாமே எல்லாம் குவாரி இருக்கு. குவாரி எல்லாம் இன்னைக்கு நாங்கள் இருக்கும்போது எப்படி இருந்தது? குவாரியில் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது குவாரி நடத்த முடியுமா? எல்லாத்துக்கும் வந்து டேப்பை வச்சு அளந்து பூரா பார்த்தீங்கன்னா அதுக்கு மிஸ்யூஸ் பண்ணி நிறைய பணத்தை கேட்டு தொந்தரவு பண்றாங்க. அது மட்டும் இல்லை, செங்கல் காலவை தடாகம் பூரா இருந்தது. தமிழகத்தில் செங்கல் காலவை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் இருக்கும்போது எப்படி அதை ஓடிட்டு இருந்தது, எவ்வளவு பிரச்சனை வந்து கோர்ட்டுக்கு போனாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆனால் அதையும் மீறி நாங்கள் அதிகாரிகள் என்ன பிரச்சனை வந்தாலும் நாங்கள் எல்லாம் ஓட்டு ஓட்ட வச்சோம்ல, உதவியாக இருந்தோமா, பாதுகாப்பாக இருந்தோமா? இன்னைக்கு செங்கல் காலவை போட்டு நிறுத்திட்டான், ஒரு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு போச்சு. இன்னைக்கு எல்லா அந்த தொழில் பூரா போயிடுச்சு. இன்னைக்கு செங்கல் எங்கிருந்து வந்து வருது? இன்னைக்கு ஒவ்வொன்றுக்கும் நாங்கள் உதவியாக இருந்திருக்கோம். நாங்கள் எங்களுடைய நிறைய பேர் இப்போ சொல்றாங்க, அதெல்லாம் மறக்காத, நீங்க இருக்கும்போது எங்களுக்கெல்லாம் நாங்கள் நல்லா இருந்தோம், இன்னைக்கு இப்படி இருக்குன்னு நிறைய பேர் வெளிப்படையாக சொல்றாங்க, அதெல்லாம் வேற. ஆனால் இவ்வளவு நாங்கள் பண்ணியிருக்கிறோம், கோயம்புத்தூர் டெவலப் பண்ணியிருக்கிறோம், எல்லாத்துக்கும் எல்லா தொழிலும் உதவியாக இருந்திருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எந்த தொழிலாக இருந்தாலும் யார் இருந்தாலும் வந்து பார்த்தா நேரம் நான் கூப்பிட்டு முதலமைச்சர் பார்க்கணும். அந்த மாதிரி அவ்வளோ உதவியாக இருந்திருக்கிறோம். இன்னைக்கு எங்களுடைய வேட்பாளர் எங்களை போலதான் இருப்பார். இன்னைக்கு இப்போ இந்த தரத்தை சொல்றேன், நீங்களாம் இருக்கீங்க, கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அம்மா ஆட்சி எடப்பாடி முதலமைச்சர் உறுதி, எந்த மாதிரி இருக்கிற இப்ப எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பா இந்த அரசு போயிடும். இந்த அரசு வந்து இன்னைக்கு யார் தொழிலாளர்கள் தொழிலாளர்கள் மட்டுமல்ல, அதே போல தொழில் முதலீட்டாளர்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா எப்பவுமே திமுக சப்போர்ட் பண்ணுற டீச்சர்ஸ், ஆசிரியர் பெருமக்களே இந்த ஆட்சி வேண்டாங்கிறான். இன்னைக்கு யாரு ஒரு பிரச்சனை போய் யாராவது சொல்ல முடியுமா? ஃபர்ஸ்ட் ஒரு பிரச்சனை கோயம்புத்தூர் இருக்குது, யாராவது போய் அணுக முடியுமா? நான் இருக்கும்போது என்னை சேர்ந்தவங்க இருப்பாங்க, எல்லாம் இருப்பாங்க, சகோதரர் இருக்காங்க, என்னை சேர்ந்தவங்க எல்லாம் இருக்காங்க, எல்லாருமே யாராவது எனக்கு வந்துடும். நீங்களே வந்து நேராக பார்ப்பீங்க. நான் வந்து சென்னையிலேருந்து மூணு நாள் இங்கே வந்தாலும் கூட அந்த மூணு நாள் இல்லாமல் கலெக்டர்ஸ் வார வாரம் மீட்டிங் போடுவோம். இன்னைக்கு கொரோனா வந்த போதெல்லாம் நாங்கள் எப்படி செயல்பட்டோம். இன்னைக்கு ஒரு மருந்து அடிக்கிறது இல்லை. இன்னைக்கு மாநகராட்சி எப்படி இருக்குது? இருக்கிற மாநகராட்சி கமிஷனர் வந்து எல்லாரும் பூரா சட்டத்தை பேசிட்டு போறாங்க. சட்டத்துக்கு உட்பட்டதான். ஆனா பிராக்டிக்கல் யாருமே பார்க்கறது கிடையாது. இந்த அதிகாரி எந்த அதிகாரி செயல்படுறான், எந்த போலீஸ்காரன் செயல்படுறான்? ஃபர்ஸ்ட் நீ போலீஸ்காரன் செயல்படுறான்னா யாருக்கு பாதுகாப்பு இருக்குது? எந்த அதிகாரி செயல்படுறான்? நாங்க இருக்கும்போது கண்ட்ரோலா வச்சிருந்தோம். எங்க அதிகாரி எங்களுக்கு கீழே தான் இருந்தாங்க. இன்னைக்கு யார் கண்ட்ரோலே கிடையாது. ஆகவே நாங்க வந்து உங்களுடைய சகோதரன் உரிமையோட பேசுறோம். எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நாங்க உங்களுடைய சகோதரன் மட்டுமல்ல, உங்களுக்கு ஏதாவது நாங்க தான் நிற்போம். உங்களுக்கு எந்த பிரச்சனையாலும் நாங்க தான் நிற்போம், வேற யாரும் நிற்க மாட்டாங்க. கண்டிப்பாக எங்களுடைய வேட்பாளர் அறிவித்தவர் ராமச்சந்திரன் அவர்கள் படித்தவர், பண்பாளர். அது மட்டுமல்ல, நாங்கள் எப்படி இருந்து பணியாற்றணுமோ அதே போல எளிமையாக வருவார். அவர் வந்து பதினஞ்சு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்தார். அந்த இந்த வேலை விட்டுட்டு தான் அப்புறம் அம்மா வந்து சந்திச்சு மாநில பொறுப்பு கட்சி பொறுப்பா கட்சி பணியாற்றணும் வந்தார். ஆனா அவரே எதிர்பாராம இந்த வாய்ப்பு கொடுத்தோம். அவரே வந்து இந்த வாய்ப்பு வரும்னு அவருக்கே தெரியாது. திடீர்னு அதுதான் நான் அதிமுக அதிமுக யார் சாதாரண வரலாம், இதெல்லாம் குடும்ப அரசியல் எல்லாம் கிடையாது, சாதாரணமாக இருக்கிறவங்களாம் வருவாங்க. இன்னைக்கு ராமச்சந்திரன் இருக்கார். அதே போல பொள்ளாச்சியில கார்த்திக் கப்பசாமி அவர் அப்படித்தான், நல்லா படித்தவர், அவர் அப்படித்தான். அதே போல அருணாச்சலம் சரி, அதே போல நீலகிரி எல்லாமே சாதாரண இருக்கோம். இவங்க எல்லாம் வந்து சிம்பிளா எளிதாக அணுகி பணியாற்றுவாங்க. கண்டிப்பாக நாடாளுமன்றத்தில் இவங்கெல்லாம் வெற்றி பெற வெற்றி பெறுவது உறுதி, எந்த மாற்று கருத்து இல்லை. வெற்றி பெற்ற பின்னால் கண்டிப்பாக நம்முடைய கோவை மாவட்டத்தின் குரலாக, உங்களது குரலாக, மக்களின் குரலாக நாடாளுமன்றத்தில் கண்டிப்பாக ஒலிக்கும். தேவையான சட்டங்களை ஜிஎஸ்டி பத்தி குறிப்பிட்டது. ஜிஎஸ்டி கவுன்சிலில் ஜெயக்குமார் இருக்கும்போது இங்க இருக்கக்கூடிய அத்தனை நிறுவனங்களும் அத்தனை அமைப்புகளும் கிட்ட பேசுவாங்க. எல்லா ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து போய் பேசி குறைச்சது நாங்க தான். ஒவ்வொரு மீட்டிங் அவர் போகும்போதெல்லாம் ஜிஎஸ்டி கவுன்சில் போகும்போதெல்லாம் இருக்க கொடுத்ததெல்லாம் போய் நேராக பார்க்க வைப்பேன். போய் ஒவ்வொன்றும் கம்மி பண்ணியிருக்காங்க, இந்த டேக்ஸ்ல கம்மி பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியும் ஜிஎஸ்டி. ஆகவே இன்னைக்கு களத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு போட்டி திமுக அண்ணா திமுக தான். திமுக மக்கள் யாரும் ஓட்டு போறதுக்கு தயாரா இல்லை. நீங்க எங்கேயுமே திமுக உள்ள போகும்போது அவ்வளவு எதிர்ப்பு தமிழ்நாடு ஃபுல்லா. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி போட்டியிலே கிடையாது. அதுக்கு நல்லா விவரமானவர்களாம் தெரியும். பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு நாலு பெர்சன்ட் ஓட்டு இருக்கு. நீங்க என்ன பெரிய செல்வாக்கு பாத்தீங்கன்னா அண்ணாமலை ஆட்டி யாரும் பெரிய செல்வாக்கு வந்துச்சு அப்படின்னா கூட இன்னும் இன்னும் பொதுவானவங்க நாங்க பாரதிய ஜனதாக்கு போடுவோம் அப்படின்னு பாடினா கூட பத்து பெர்சன்ட் ஓட்டு சேர்த்து வாங்கிட்டு பதினஞ்சு பெர்சன்ட் இருபது பெர்சன்ட் வாங்க ஜெயிக்க முடியாது. முப்பத்தி அஞ்சு பெர்சன்ட் மேல அதிமுக ஓட்டு இருக்கு. இன்னைக்கு திமுக இருந்தா போட்டி. இன்னைக்கு கிட்டத்தட்ட எங்களுடைய வெற்றி உறுதி, மாற்றுக்கிறது இல்லை. ராமச்சந்திரன் ஜெயிக்கிறது உறுதி, மாற்றுக்கிறது இல்லை. இன்னைக்கு ஒவ்வொரு களத்திலையும் ரெண்டு மணிக்கு நேற்று நான் போனேன், ஈரோட்டில் எல்லா பக்கம் போனேன் பிரச்சாரத்துக்கு. ரெண்டு மணிக்கு அவ்வளவு கடுமையான வெயில ஐநூறு லேடிஸ் தாரை தட்டி வந்து நிற்கிறாங்க, ஒவ்வொரு கிராமத்தில் நிற்கிறாங்க. ஆகவே களத்தில் நாங்கள் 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 இருக்கோம். இந்த பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்புக்கு, ட்விட்டர், இந்த விளம்பரத்தில் நாங்கள் இல்லை, நாங்கள் களத்தில் நாங்கள் தான் இருக்கோம். ஆகவே கண்டிப்பாக வெற்றி உறுதி. அதுக்கு உங்களுடைய பங்கு இவ்வளவு நாங்கள் செஞ்சிருக்கிறோம், உங்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறோம். எங்களுடைய வேட்பாளரை வெற்றி பெற செய்யும். கண்டிப்பாக எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. என்றைக்கும் இப்ப சொல்றேன், நீங்க ஆதரவு கொடுக்கறது கொடுக்கறது உங்களோட விருப்பம். அது நீ நீங்க வந்து ஆனா உங்களுக்கு நாங்கள் ஆதரவு நாங்க தான் இருக்கோம்.
உங்களுக்கு ஆதரவா அதிமுக தான் இருக்கும். அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி வந்த பின்னால் தான் உங்களுடைய பிரச்சனை, நிறைய பிரச்சனைகள் இருக்கு, அதெல்லாம் மாறணும், எல்லாமே எளிமையாகணும். நிறைய சொன்னீங்கல்ல, அதெல்லாம் மாறணும்னா அதிமுக ஆட்சி வரணும். கண்டிப்பா உறுதியா நடக்குது வந்த பின்னால். ஆகவே எங்களுடைய வேட்பாளருக்கு நீங்களெல்லாம் ஆதரவு தர வேண்டும். ஏன்னா நீங்கெல்லாம் இந்த கூட்டத்தை போட்டு நீங்களாம் வந்ததுக்கு நன்றி. கண்டிப்பா அதே போல பொள்ளாச்சியில ஆர்எஸ் புரம்லாம் பொள்ளாச்சியில வருது. பொள்ளாச்சியோட வேட்பாளர் கார்த்திக் அப்புசாமி அவர்கள் ஒரு படித்தவர், பண்பாளர், எளிமையானவர். அவருக்கு நீங்கள் எல்லாம் ஆதரிக்க வேண்டும். சிங்கை ராமச்சந்திரன் அவர்களுக்கும் நீங்கள்லாம் இரட்டை இலட்சத்துக்கு வாக்களிக்கிறது மட்டுமல்ல, உங்க சேர்ந்தவங்களுக்கெல்லாம் சொல்லி எங்க வேட்பாளருக்கு அதிகமான வாக்கு வரக்கு நீங்கள்லாம் உதவியாக இருக்க வேண்டும் என்று கேட்டு, என்றைக்கும் கண்டிப்பாக இந்த நெருக்கடியெல்லாம் நாங்கள் வந்து சட்டமன்றத்தில் இப்போ கூட நாங்கள் எம்எல்ஏவா இருக்கிறோம், கடுமையாக எல்லா பிரச்சனையும் கொண்டு போகிறோம், பேசுகிறோம். ஆனால் எதுவுமே நாங்கள் கொண்டு வந்த திட்டங்களையும் நாங்கள் முடிக்கல. நாங்கள் எவ்வளோ ஸ்கீம் கொண்டு வந்தோம், மெட்ரோ ரயில் எல்லா முக்கியமான ரோட்ஸ்க்கு எல்லா பக்கம் கொண்டு வந்தோம். திருப்பூர் ரோடு கனெக்ட் ஆகிட்டா நாங்கள் போட்டோம். மெட்ரோ ரயில் அறிவிச்சு நான் சொல்லி எடப்பாடி தான் அறிவிச்சார். அதுக்கு வந்து ஆரம்பத்தில் ஜெயிக்காம மூணு கோடி நிதி ஒதுக்கணும் நாங்கள் தான். இன்னைக்கு அவங்க ரெண்டு இதுக்கு அறிவிச்சிருக்காங்க, அவ்வளோதான். நீ மத்திய அரசெல்லாம் சேர்ந்தா பண்ணோம், அதுக்கு அறிவிச்சோம் நிற்குது. ஆனால் அதே போல மத்திய அரசு செகண்ட் ஸ்கீம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் எல்லாம் நம்ம பண்ணிட்டோம். செகண்ட் ஸ்கீம் அதுக்கும் அறிவிக்க வச்சோம் எடப்பாடி முதலமைச்சர். அதையும் மூணு வருஷம் எதுவுமே இல்லை. மூணு வருஷம் எனக்கு தெரிஞ்சு கோவை மாவட்டத்துக்கு மட்டுமல்ல எங்கேயுமே எதுவும் பண்ணல திமுக ஆட்சி. நாங்கள் இதெல்லாம் பண்ணோம். மீண்டும் கோவை மாவட்டத்துக்கு விடுபட்ட திட்டங்களை அதிமுக அரசு எடப்பாடி தலைமையில் முதலமைச்சராக வந்ததுமே நாங்கள் மீண்டும் செய்வோம் என்று சொல்லி கண்டிப்பாக எங்களுடைய வேட்பாளர்களுக்கு சிங்கை ராமச்சந்திரன் அவர்களுக்கும் கார்த்திக் அப்புசாமி அவர்களுக்கும், அதே போல நம்ம நீலகிரிக்கு லோகேஷ் தமிழ்ச்செல்வன், திருப்பூருக்கு வந்து அருணாச்சலம், நாலு வேட்பாளருக்கு நீங்கள் எல்லாம் ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டு இந்த அத்தனை பேருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.